Hi friends, welcome to A R P coin channel. இது இரண்டு ரூபாய் நாணயம். வருஷம் இரண்டாயிரத்தி ஏழு. ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் ஹைதராபாத் ஸ்டார் மின்ட் வேற்றுமையில் ஒற்றுமை கிராஸ் இரண்டு ரூபாய் நாணயம். அதன் அரிதான தன்மை மற்றும் நிலையை பொறுத்து சேகரிப்பாளர்களிடையே மதிப்பு கூடும். இந்த நாணயம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயம். வெயிட் அஞ்சு புள்ளி எட்டு கிராம், டயாமீட்டர் பரப்பளவு இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சி எம்எம், திக்னஸ் ஒன்று புள்ளி அஞ்சு எம்எம். ரிமார்க் கிராஸ் நாணயம். கிராஸ் குறியீடு உள்ளது டூ rupees நாணயம். இந்த நாணயம் சாதாரண நிலையில் இருந்தால் ஐம்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விலை போகும். யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இருநூறு ரூபாய் வரை விலை போகும். ஸ்டார் குடி ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம் எக்ஸ்ட்ரீம்லி ரேர் நாணயமாக இருந்தால் முந்நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை போகும். நாணயம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்க வேண்டும், புத்தம் புதிதாக இருக்க வேண்டும். நாணயங்களில் எந்தவித தேய்மானமும் இருக்கக்கூடாது. நாணயம் புத்தம் புதிதாக முதன் முதலில் அச்சிடப்பட்டது போல் இருந்தால் முந்நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை போகும். நாணயங்கள் பொதுவாக நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் நாணயங்களை சேகரிப்பாளர்கள் ஓரளவு பணம் கொடுத்து வாங்குவார்கள். எனவே நாணயங்களை நல்ல நிலையில் வைத்திருத்தல் ரொம்ப அவசியம். இந்த நாணயங்கள் பெரும்பாலும் ஆன்லைன் தலை ஆன்லைன் ஆன்லைனில் நாணயம் ஏலத்தளங்கள் ஏலத்தளங்களில் விற்கப்படுகின்றன. பொதுவாக இந்த நாணயங்களை விற்பனை செய்ய ஆன்லைனில் ஏலத்தளங்கள் விற்கப்படுகின்றன. நாணயத்தை பாருங்கள். இந்த நாணயம் வந்து ஓரளவு நல்ல நிலையில் தான் இருக்குது, கொஞ்சம் தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இன்னும் தெளிவாக இருந்தால் அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி ரேர் நாணயமாக இருக்கும். முந்நூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விலை போகும்.
எங்களுடைய சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.